சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மனே நம.
முருகா சர்க்குருநாத ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. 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 ஓம் முருகப்பெருமான் திருவடியில் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடியில் போற்றி. ஓம் முருகப்பெருமான் திருவடியில் போற்றி. அன்புள்ள சன்மார்க்க சங்க உறுப்பினர்களே வணக்கம். அடியேன் ஓராண்டு ஒரு நேரம் தான் சாப்பிட்டு வர்றோம். விரதம் இருக்கிறோம், உலக நன்மைக்காக விரதம் இருக்கிறோம். இப்போ தான் இந்த 21ஆம் தேதி, இந்த மாதம் 21ஆம் தேதி 2 நேரம் சாப்பிட சொல்லி முருகன் சொல்லியிருக்கிறார். ஆகவே இப்போ தான் ஒரு 10-15 நாள் ஒரு 2 நேரம் சாப்பிட்றோம். ஒரு நேரம் தான் சாப்பிட்டு வர்றோம், இப்போ 2 நேரம் சாப்பிட்றோம். ஆக உலக மக்களுக்காகவே நாங்கள் விரதம் இருக்கிறோம். நான் பிறந்தது 1936 ஜனவரி மாதம் 13ஆம் தேதி, மார்கழி மாதம் 29ஆம் தேதி. எனக்கு ஆசி வாசி நடத்தி கொடுத்த தேதி 24/9/79. ஆக வாசி நடத்தி கொடுத்த முருகன் தான். ஆக உலக நன்மைக்காகவே என்னை முருகப்பெருமான் அனுப்பிச்சிருக்கிறான். ஆக நான் இந்த உலக நன்மைக்கு வந்தாலும் இப்போ தற்காலத்தில் உணவு பற்றாக்குறை, உணவு அதிகம் இல்லாதனால உடம்பு ஒரு பலகீனம் இருக்குது உடம்புல. ஆனால் இந்த அளவுக்கு நான் உற்சாகம் இருப்பதற்கு காரணம் தொண்டர்கள் தான். வெளிநாட்டு நண்பர்கள், உள்நாட்டு நண்பர்கள் இருக்கிறார்கள், தமிழ்நாட்டு நண்பர்கள், இந்திய நண்பர்கள், மலேசிய நண்பர்கள், வெளிநாட்டு நண்பர்கள் இருக்கிறார்கள். இந்த சங்கத்துக்கு லண்டனில் இருக்க பல பேர் நண்பர் இருக்கிறார்கள். எல்லா திருவடியும் வணங்குகிறேன். என்னுடைய தொண்டர்கள் திருவடியை வணங்குகிறேன். யாரெல்லாம் பொருள் உதவி செய்கிறார்களோ, இது நாட்டு வெளிநாட்டு நண்பர்கள், உள்நாட்டு நண்பர் இருக்கிறார்கள், அவரை வணங்கி அவர் ஆசி பெறுகிறேன். தொண்டர்களுடைய திருவடி வணங்கி ஆசி பெறுகின்ற ஒரே சங்கம் அகத்திய சன்மார்க்க சங்கம் தான். எல்லாரும் சொல்லுவார்கள் ஏன் ஆசின்னு சொல்லுவார்கள். இல்லை, நான் விரும்புவதே தொண்டர் திருவடி தான். அவர் ஆசி பெற விரும்புகிறேன். ஆக இந்த சங்கத்திற்கு, இந்த கட்சிக்கு, இப்போ தான் கட்சின்னு சொல்லலாம், இந்த கட்சிக்கு சாசோ கட்சி, சரவண ஜோதி கட்சிக்கு யாரெல்லாம் தொண்டு செய்கிறார்களோ, யாரெல்லாம் பொதுவு செய்கிறார்களோ அவர் திருவடியை வணங்குகிறேன். ஆக நீடு வாழ்ந்து வாழ்த்துகிறேன். ஆகவே என்னை முருகப்பெருமான் அனுப்பிய நோக்கம் நிறைவேறுகின்ற காலம் வருது. அப்போ இந்த ஆட்சி எப்படி என்னாச்சுன்னா, முருகப்பெருமான் ஆட்சி சரவண ஜோதிக்கு ஆட்சி வந்தால், சரவண ஜோதி கட்சி ஆட்சிக்கு வந்தால் என்ன இருப்புனா பருவமழை பெய்யும். அந்த ஆற்றல் முருகப்பெருமானுக்கு உண்டு. பருவமழை பெய்யும்.
அதே சமயத்தில் அராஜகம் கட்டுப்படுத்தப்படும். இப்போ பார்க்குறான், டீ சாப்பிட்டா அதில் வரி இருக்குது, டீ தூளை வரி போட்டிருப்பான், சர்க்கரை வரி போட்டிருப்பான், இவனுக்கே தெரியாது. டீ தூளில் சர்க்கரை வரி இருக்கும், ஆனால் தண்ணிக்கு வரி கட்டியிருப்பான் அவன். அப்போ ஒவ்வொரு பொருளையும் வரி இருக்கும். மாத்திரை சாப்பிடுவான், நோயாளி ஆச்சு அவன், அவனே உடம்பு சரியில்லை நினச்சிட்டான், மாத்திரை வேணா அது வரி போட்டிருப்பான். அட பாவிகளா, மாத்திரை இப்போ வரி போறியாடா, உன்னோட கொடுமைண்ணா யோக்கியதே, அந்த யோக்கியதை அவனுக்கு இருக்கா. நோயாளிகள் மருந்து சாப்பிட்ற மாத்திரை சாப்பிட்டா அதில் வரி போடுறான்னா. அடப்பாவி, அவனுக்கு வரி போடுறான், அவன் தான் உடம்பு சரியாகடா சாவரா, சாவ வரி கட்டி சாப்பிடாண்டா. நான் மருத்துவமனைக்கு வரி போடுறியடா. எங்கள் ஆட்சி வந்தால், எமது ஆட்சி வந்தால், சரவணஜோதி ஆட்சி வந்தால் மருத்துவமனைக்கு வரி இருக்காது, எழுதிக்கு போ. சரவண ஜோதிக்கு ஆட்சி வந்தால் மாத்திரைக்கு மருந்துக்கு வரி போட மாட்டோம். மனிதர்கள் பயன்படுத்த உணவுப் பொருளுக்கு வரி இருக்காதுடா. மனிதர்கள் பயன்படுத்த உணவுப் பொருள், காப்பி, டீ, எதை சாப்பிட்ற பொருளுக்கும் வரி இருக்காது, எழுதிக்கதை. ஏடா அதை தான் வரி போடுவாவே அவன் யோக்கியதை. என்னடா மருந்து சாப்பிட்றான் அவனுக்கு வரி போடுறேன், மருத்துவமனைக்கு வரி போடுறேன், சாப்பிட்ற உணவுலாம் வரி போடுறான். அட பாவிகளா, நீதியே இல்லையா, என்ன நியாயம்? அவன் சொல்லுவான், திருட்டு பயிலுக்கு ஒரு வித்தியாசம் வள்ளுவன், யாருக்கும் பயப்பட மாட்டான். வேலோடு நின்றான் இடிக்கின்றது போலும் கூட என்றார். வலி பிரிவனுக்கு ஒரு வித்தியாசம் கேட்டான். ஆக எங்கள் ஆட்சி வந்தால், சரவண ஜோதிக்கு ஆட்சி வந்தால் உலகம் சுவீட்சமாகும். முருகன் வருகிறான், வருவான்னா 6 மாதம் வந்துடுவான், 6 மாதம் வருவான் முருகன். வந்தால் எங்கே எந்த அராஜகம் இருந்தாலும் கட்டுப்படுத்துவான். இவன் பயப்படுறான். ஒரு வந்தால் ஐயோ நகை திருட்டிட்டான். இப்போ சொல்லி வந்துச்சேன் நான், நகை ஒரு திருட்டு நடந்தால் உடனே முருகன் கோயிலுக்கு போ, பழனி, திருப்பரங்குன்றம், சாமிமலை, இது திருச்செந்தூர், எங்கே போனாலும் வெளியில் மண்ணை எடுத்துக்க, உனக்கே அர்ப்பணம் அட்றா பண்ண வாசறான்னு. ஏன்னா அவன் வரட்டுங்க. பல பேர் கேளுங்க, உலகமாக கேட்கணும் மக்கள். முருகா, இந்த கொடுமைக்கு எல்லையே இல்லையாப்பா, விலைவாசி ஏற்றம், கலப்படம், லஞ்சம், எங்கே பார்த்தாலும் லஞ்சம், கொடுமை தாக்க முடியல கேட்டு மக்களை கேட்கணும், மக்கள் கேட்கணும், பல பேர் கேட்கணும். முருகா, இந்த கொடுமைக்கு எல்லை இல்லையாப்பா, எங்கே நீதிமன்றத்தில் அது எல்லா இடத்துலையும் ஊழல், எந்த இடத்துல ஊழல் இல்லாத இடமே இல்லை. அதே மாதிரி ஆக எங்கள் சரவண ஜோதி ஆட்சி வந்தால் எல்லாத்தையும் சரிப்படுத்த முடியும். நாளைக்கு எங்கே திருட்டு நடக்கும் எனக்கு தெரியும். இந்த ஊரில் இந்த நபர் திருடுவான்னு தெரியும். என்னடா அந்த யோக்கி முருகன் அவனுக்கு தான் தெரியும். முக்காடம் உணர்ந்தவன், முக்காடம் உணர்ந்த முருகன் அவன் சொல்லுவான், நாளைக்கு இந்த நேரத்தை நடக்க போகுதுன்னு சொல்லுவான். விலைவாசி கட்டுப்படும், நாடு செழிக்கும், உலக மக்களாக நிம்மதியாக வாழ்கின்ற வாய்ப்பு வந்திருக்கு. இப்போ நான் ஒரு வருஷம் பட்டி கிடக்கு இல்லை, விரதம் இருக்குது, பட்டினி கிடக்கல, விரதம் இருக்கிறேன். இப்போ தான் அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். நான் இப்போ வெளியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா ஐயா அவர் சொன்னார், அவர் ராமகுமார் சொன்னார், வெளியே நான் வந்துட்டேன், இப்போ தான் வெளியே வர்றேனே, எங்கே பார்த்தா வந்துக்கிட்டே இருப்பேன் மட்டும்.
மலேசியா போவேன். மலேசியா இப்போ எனக்கு விசா தேவையில்லை. ஆனால் உலக நடிக்கு விசா தேவைப்படுது. இப்போ லண்டனில் பேசி, இப்போ நான் பேசி லண்டனில் கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஆக எல்லா இடத்துலையும் நம்ம இருப்பான். எதுக்கெல்லாம் முருகன் தான் செய்கிறான். உலக நன்மைக்காக என்னை அனுப்பினான். உலக நன்மைக்கு என்னை அனுப்பினான். உலக நன்மைக்கு தான் வாசி நடத்தி கொடுத்துருக்கான். 24/9 70 24/9 24ஆம் தேதி தான். ஆக 79ஆம் தேதி 24 79 ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி அன்றைக்கி தான் முருகன் வந்து வாசி நடத்தி கொடுத்தான். அன்றைக்கி திங்கக்கிழமை அன்றைக்கி 13 சித்திரை மாதம் 13ஆம் தேதி திங்கக்கிழமை அமாவாசை அன்றைக்கி. அமாவாசை என்ன எதுன்னு அமாவாசைன்னு கேட்டான். சூரியகளையும் சந்திரர்களையும் சேர்ந்தால் அமாவாசை. அன்றைக்கு அமாவாசை நாட்டுக்கு அன்றைக்கி வாய்ப்பு கொடுத்தான். முருகன் பெருமான் தங்கியிருக்கான் போல. ஆக இந்த ஏன் என்னை அனுப்பிச்சார் என்றால் எங்கள் செயல் பூராவுமே உலக நன்மைக்கு தான். பல கோடி வந்திருக்கு. 150 100 கோடிக்கு மேலே வந்து பணம் வந்துச்சு. நான் கேட்டாங்க, இவ்வளோ பணம் வந்துச்சு, வெளிநாட்டு வந்துச்சு, என்ன கணக்குன்னு கேட்டான். நான் அப்பப்போ திருப்பி உண்டியலில் போட்டுருந்தேன். திருப்பி உண்டியலில் போய் கேட்டேன். நான் என்னை கேட்டால், அவ்வளோ பணம் வருதியா வெளிநாட்டு வந்து, இதுக்கு என்ன கணக்குன்னு கேட்டான். எங்கள் பணம் வச்சுருந்தேன், அதெல்லாம் திருப்பி உண்டியலில் போய் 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 படுத்து எடுத்து போட்டு சொன்னேன். ஆக எதை எடுத்தாலும் அராஜகம், ஆன்மீக அராஜகம், அரசியல் அராஜகம் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் எங்கள் ஆட்சிக்கு வந்தால், எங்கள் ஆட்சிக்கு வந்தால், எல்லா ஆட்சி வந்தால் அந்த அராஜகம் ஒழிப்போம், விலைவாசியை கட்டுப்படுத்துவோம், விலைவாசியை கட்டுப்படுத்துவோம், கலப்படை ஒழித்துவோம், அஞ்சல் லாபத்தை ஒழித்து கட்டுவோம். அந்த வல்லமை உண்டுனா. ஏன்னா மனுஷன் தான். நீ இப்போ வர்ற, இப்போ ஆளுகின்றவன் மனிதன். ஆனால் வருகின்ற காலம், நான் வருகின்ற சித்திரை மாதம்தான் முருகன் வர சொல்லியிருக்கிறான். அவன் வந்தால் நிச்சயமாக நாட்டுக்கு நன்மை நடக்கும். ஆக இந்த கட்சி தான் முன்ன சொன்ன அகத்திய சன்மாசகம் இப்போ இல்லை. சரவண கோச்சி ஆட்சி வந்தால் உலக மக்கள் நிம்மதியாக இருக்கணும், அமைதியாக தூங்கலாம். இப்போ எங்கே பார்த்தாலும் அராஜகம் நடந்துக்கிட்டு இருக்கு, கட்டுப்படுத்த முடியல. ஆகவே எதிர்பாருங்கள் அன்பர்களே, நம்ம கட்சி, நம்ம சங்கம் தான், நம்ம கட்சி தான் இந்த நாட்டை ஆளப்போகுது. நம்ம தொண்டர்கள் தான் ஆட்சி போகிறாங்க, ஆட்சி செய்வார்கள். உலகம் பூராவும் நமது தொண்டர்கள் தான் ஆட்சி செய்வார்கள். அகத்திய அடிக்கடி சொல்லிவிட சரவண கோச்சி ஆட்சி தொண்டர்கள் தான் உலகத்தை காப்பாற்றுவார்கள் என்று சொல்லி இப்போ தான் சோறு உணவு ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு 2 நேரம் சாப்பிட்றோம். அப்போ ஒரு ஆண்டு பட்டி கிடக்கிறோம். இப்போ தான் பட்டியில் விரதம் இருக்கிறோம். ஆகவே வெளியே வர்றோம். நாங்கள் மலேசியா வருவோம், சிங்கப்பூர், எங்கே வேணாலும் வருவோம். அந்த வாய்ப்பு வந்துருச்சு எனக்கு. ஏன்னா வயசு நான் வருகின்ற 13ஆம் தேதி வந்து 80 வருஷம் முடியுது. உலகம் சுற்றி வாலிபண்ணா, உலகம் சுற்றி வாலிபண்ணா தான். என்னடா உலகம் சுற்று வாலிபன் அப்போ வந்துச்சு, சினிமா வந்துச்சு. இப்போ தான் உலகம் சுற்று வாலி வந்து வெளியே வந்திருக்கிறேன். ஆகவே இனிதான் எங்களுக்கு, இனிமேல் தான் எங்களுக்கு வயசு. இனிமேட்டு மீண்டும் இளமை வருவோம், முதுமை மாறுது எனக்கு. ஆக இந்த வாய்ப்பு முருகன் கொடுத்துருக்கான், இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். முருகா, நீ பெற்ற பேரும்பத்தை அடியேன் பெறணும் தாயே. இதே கேட்டுக்கிட்டே இருக்கணும். முருகா, எதுக்கு என்ன, நீ பெற்ற பேரும்பத்தை அடியேன் பெற வேண்டும், நீ பெற்ற பேரும்பத்தை அடியேன் பெற வேண்டும், அப்படி கேட்டுக்கிட்டே வா. ஆக முருகா, ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள ஜீவராசிக்கு தொண்டு செய்யணும் ஆசைப்படுற தாயே, அதுக்கு உடல் வளமும் மன வளமும் பக்குவம் கொடுத்து அருள் செய்யணும்னு கேட்டால் அவன் தருவான். அவன் எல்லா மொழியும் வல்லவன், எதை வேணாலும் பேசுவான். நாங்கள் இன்னும் ஒரு 6 மாதம் கழிச்சு எல்லாரும் பேசுவோம், எல்லா மொழியும் பேசுவோம். என்னடா அதுக்கு வாய்ப்பு இருக்குது. முருகா அப்படின்னு சொன்னால் ஹிந்தி பேசலாம், முருகனா ஆங்கிலம் லத்தீன் மொழி பேசுவோம், உலகத்துக்கு எல்லா மொழியும் பேசலாம். அவ்வளோ வாய்ப்பு முருகனோட ஆட்சியில். உலகத்தை எல்லா மொழியும் பேசலாம். அது மட்டும் இல்லை, ஒருத்த பசுவோட வந்து தெரிஞ்சுக்கலாம், யார் யார் என்ன நினைக்கிறான் என்பது தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ பெரிய வல்லமை இருக்குது எல்லாத்துக்கும். ஆகவே நம்ம தொண்டர்கள், தமிழ்நாட்டு தொண்டர்கள், வெளிநாட்டு தொண்டர்கள், அவர் தான் நம்ம தமிழன் தான் இல்லை அப்படி சொல்லக்கூடாது. ஆக சர்வத கட்சி தொண்டர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் இப்போ லண்டனில் வந்து நம்ம தொண்டர்கள் ஆட்சி செய்வார்கள், பிரிட்டிஷில் செய்வார்கள், மலேசியா செய்வார்கள். ஆகவே இப்போ தான் உணவு சேர்க்க ஆரம்பிச்சிருக்கிறோம். இப்போ கொஞ்சம் உணவு தெம்பு இருக்குது, கொஞ்சம் ஒரு 10 நாள் நிறையா சாப்பிட்றோம். இப்போ 2 நேரம் சாப்பிட்றோம். கஞ்சி தான், அது உப்புல கஞ்சி. என்ன இது உப்புல கஞ்சி சாப்பிட்டு போய் சொன்னான். வேறு வழி, எங்களுக்கு உள்ள உணவை தான் எங்களுக்கு கடவுளை தான் கொடுத்துருக்கான். வகுத்தான் வகுத்த வகையெல்லால் கோடி தொகுத்தால் குத்து தெரியுதுன்னா எங்களுக்கு ரேஷன் அவள் தான். உங்களுக்கு ரேஷன் நிறையா இருக்குது, நல்லா சாப்பிட்றீங்க. எனக்கு ரேஷன் முடிஞ்சு போச்சு, ரேஷன் முடியல, இன்னும் வாய்ப்பு இருக்குது. ஆகவே அன்பர்களே, எதிர்பாருங்கள். வருகின்ற சித்திரை மாதம் முருகன் வருவதாக உத்தரவு வந்திருக்கு. வருகிறேன். வருகின்ற சித்திரை மாதம் மிகப்பெரிய ஆற்றல் உள்ளவன். உருகும் மணியவர் இருவினை இருள் பொறும் உதய தினகரன் யமகரன் வளவரும் உலகம் முழுவதும் வெளியில் வருவனா. அவ்வல்லம் ஆற்றல் பொருந்திய முருகன். என்ன அவர் ஆற்றல், எப்படி அவனுக்கு இந்த வல்லம்னா, மூச்சு காற்று தான் இயக்கினால் மனிதன் இருக்கிறான், அதை அடங்கினால் ஞானியார் என்ற கண்டுபிடிச்ச முருகன் அவன். அவனை ஒரு முறை முருகா, நான் பாவிதான் தாயே, நீயோ புண்ணியமா, இந்த பாவியை பாரும்படி தலை வணங்கினா போதும். அஞ்சேல் இந்த உலகத்து எந்த பகுதியில் தான் சரி, ஒரு நொடியில் வருவான் முருகன். அவன் தான் எல்லாத்துக்கும் வாசி நடத்தி கொடுத்துருக்கான். ஆகவே அன்பர்களுக்கு வருகாலத்தில் ஞான சித்திர காலம் வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு வர சித்திரை மாதம் ஆரம்பிக்கிறான். வருகின்ற சித்திரை மாதம், அதாவது ஏப்ரல் மாதம், ஏப்ரல் மே மாதத்துக்குள்ளே முருகன் வருவான், உலக மக்களை காப்பாற்றுவான். அப்போ தான் உலகம் செழிக்க போகுது. பருவமழை பெய்யும், நாடு சுவிச்சமாக. 12 மணிக்கு போவார் பொண்ணு, 12 மணிக்கு தனியாக போவாள். இங்கேருந்து 1 கிலோமீட்டர் போவாள். வீட்டுக்கு மருந்து வாங்க போவாள். ஒரு பல்லு கிட்ட மாட்டான், அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்பான். யாராவன் முருகான்னு சொல்லி வெளியே போகணும். இப்போ ஒரு தந்திரம் சொல்கிறேன் கேளுங்க. முருகான்னு சொல்லி வாகனம் ஏறினால் கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுவான். சிட்டடா அது. இந்த உலகத்தில் எந்த இடத்துல முருகான்னு சொன்னாலும் சரி, அவ்வளோ பேர் என்ன விஷயமா, நான் போகிறேன், இப்போ தனியாக போகிறேன், நான் வயசு 18 வயசு பொண்ணு, நான் போயிட்டு தான் தானாக போய்ட்டுருவான். கொண்டு ஒரு பல்லு கை வைக்க முடியாது, கையை வச்சு ஒடிச்சிருவாங்க. ஆக எல்லாம் செய்ய வல்லவர்கள் வரப்போகிறார்கள். வருகின்ற சித்திர மாதம் எதையும் செய்வார்கள் அவர்கள். ஆணை பெண்ணாக்குவான், பெண்ணை ஆணாக்குவான், தூணை திரும்பாக்குவான், தூணை திரும்ப தூணாக்குவான். அப்பேற்பட்ட வல்லமை பொருந்திய முருகன் வருகின்ற சித்திர மாதம் வருவான், வந்த உலகத்தை காப்பாற்றுவான். வெற்றி வெற்றி வெற்றின்னு சொல்லுவான். முருகா சர்க்குநாத் அஞ்சேல் மகனே என்ன வேண்டும் கேட்டான். என்ன என் கொடுமை தாங்கணும், நான் பார்த்துக்கிறேன். ஒரு வார்த்தை என்ன கூப்பிட்றா, நான் பார்த்துக்கிறேன் எதா இருந்தாலும். அவன் உலகப்போக்கிரியவன், அண்டா சண்டா சரா சரா கிட்டு கிட்டு அவன் பேர் சொன்னாலே. அப்படிப்பட்ட தலைவன் என்ன இவ்வளோ பெரிய வல்லமை, இதுக்கே நீ வரனா? வேற வழியே இல்லைப்பா. கொடுமை மிகுதி போச்சு, மக்கள் மத்தியில் ரொம்ப அமைதி இல்லை, பண்புள்ள மக்கள் வாழ முடியலை. இப்போ பஞ்சபராரிகள் பக்தர்கள் சான்றோர்கள்லாம் அப்படி தவிக்கிறாடா, நானே வரடா மகனேன்னா. அவ்வளோ இந்த கடுகு விஷயத்துக்கு வர்றப்பா. ஆமாம், இப்போ எனக்கு கடுகு தான் இருந்தாலும் வேறு வழியை நானே வர்றேன், தொடர்களை காப்பாற்றுவேன். நம்ம சரவண ஜோதி கட்சி இப்போ சர்வ ஸ்கூலில் குற்றம் இல்லை, சரவண ஜோதி தொண்டர்கள் வருகிறார்கள், வெளியே வந்து உலகமாக காப்பாற்ற வருவார்கள். இது சத்திய வாக்குது. நமது கட்சி தொண்டர்கள் உலகத்தை காப்பாற்ற வருவார்கள், பயப்பட வேண்டாம், நாமே வெளியே வரோம். இப்போ அடிக்கடி வெளியே போக ஆரம்பிச்சுட்டாங்க. இப்போ நான் மலேசியா போகிறோம், இந்தியா எங்கே வேணாலும் போய்கிட்டே போவாங்க. இது என்ன காரணம்? இப்போ ரெண்டு நேரம் சாப்பிட்ற சோறு இல்லை, கஞ்சி குடிக்கிறேன். மாதவடி கேட்ட கஞ்சி சாப்பிட்றேன், நெஞ்சு உரமில்லட்டார் அவர். ஆக இந்த காலம் வந்து விட்டது, பொற்காலம் வந்து விட்டது, முருகப்பெருமான் ஆட்சிக்குரிய காலம் வந்து விட்டது. நீடு வாழ வேண்டும், உலக மக்கள் வாழ வேண்டும், நம்ம தொண்டர்கள் வாழ வேண்டும், தொண்டர்கள் நீடு வாழ வேண்டும் வாழ்த்துகிறேன். நீங்கள் வாழ வேண்டும். சொல்லு முருகா சர்க்குருநாதா சாந்த சுரூபா, என் தந்தையே எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, ஓரறி முதல் ஆறறி உள்ள ஜீவராசிகளுக்கு தொண்டு செய்யக்கூடிய அறிவும் பரிபக்குவமும் தந்து எனக்கு அருள் செய்தாயே. உன் ஆட்சிக்கு தொண்டு செய்யக்கூடிய அறிவும் பரிபக்குவமும் ஆற்றலும் தந்து என்னை வழிநடத்தும் தாயே. தினம் கேட்டுக்கிட்டே வாங்க அன்பர்கள்.
முருகப்பெருமான் பேச்சு. ஐயா பாப்பா, முருகப்பெருமான் பேச யாதி யாருக்குப்பா அது யாருக்கு தகுதி இருக்குப்பா? 30 கோடி ஆண்டுகள். என்னடா 30 கோடி ஆண்டுகளா? ஆம், மனிதன் ஏன் பிறந்தான், ஏன் சாகணும், அது எப்படி நிறுத்துறது கண்டுபிடிச்ச ஒரே தலைவன் அவன். எப்படி சாகணும், ஏன் இந்த உடம்பு வந்துச்சு, ஏன் முதுமை வரணும், முதுமை வெல்லுகிட்ட உபாயம் என்ன, ஏன் சாகணும், இதுக்கு 30 கோடி ஆண்டு, 30 கோடி ஆண்டுகள் இதை பற்றி சிந்திச்சான். தவம் செய்து தவம் செய்து தவம் செய்து பல்லூழி காலம் பயின்று அணை அச்சித்து நல்லுணர்வு பெற்றான். பல கோடி ஆண்டுகள் பாடுபட்டு சேர்த்தடா அந்த அற்புத செயல். மனிதன் எல்லா மனிதனும் பிறந்தால் சாகதான் வேணும். அதை மாத்திரா முருகன் அவன். அப்படியா? எல்லா மனிதனும் பிறந்தால் மாற்றம் அடைஞ்சிட்டே வருவான், கிழவனாவான். ஆனால் அவன் குமரனானா? ஏண்டா குமரனா? அதான்டா ஆற்றல், எனக்கு ஆற்றல். அவன் பெருமை என்னன்னா, பிறந்தால் சாகத்தான் வேண்டும், தடுத்தான் முருகன். பிறந்தால் முதுமை வராதான் செய்யும், தடுத்தான் முருகன். அப்போ என்றும் இளமையாக இருந்தான் முருகன். இந்த வல்லமை அவன் ஆச்சு. அவன் கேட்டான், ஐயா உனக்கு மட்டும் பாலமுருகன் பேர் வச்சான்னா? ஆமாம், நான் மாற்றிக்கிட்டேன், உடம்பை மாற்றினேன்னா, உடம்பை மாற்றிக்கிட்டு வல்லமை எடுக்கணும்னா எப்படின்னா, இந்த தேகத்தை நான் மாற்றினேன்னா, தேகத்தை மாற்றி வல்லமைன்னா, அப்போ முதுமை வராத ஆற்றல். அப்போ வாய்ப்பு எப்படின்னா, நீ பெற்றியப்பா அந்த வாய்ப்பு எனக்குண்ணா, என்னை கேள்றா, நான் சொல்கிறேன்டா அவனுக்கு. முருகா பெற்றை பேரும்பத்தி அடியேன் பேர் அருள் தாய். முருகா பெற்றை பேரும்பத்தி அடியேன் பேர் அருள் கேட்டுக்கிட்டே இருறா. கேட்க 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 உன் பாவம் தொலையும். கேட்டுக்கிட்டே இரு, கேட்டுக்கிட்டே இருக்கு. நாக்கு தழும்புன்னு கேட்டுக்கிட்டே இரு. ஏதாவது ஒரு நாளைக்கு நான் உள்ளே வருவேன், பார்த்து செஞ்சு கொடுப்பேன். ஆகவே இப்போ உணவு இப்போ தான் நீ சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். ஆகவே முருகப்பெருமையின் பேசி எல்லை ஏதப்பா, அவன் பெருமையை பேச முடியுமா? பல கோடி பேர், ஒரு மனிதன் 100 கோடி ஆண்டுகள் பேசணும். 100 கோடி ஆண்டுகள் பெருமை பேசிகிட்டே இருக்குண்ணா. ஏன்னா சின்ன விஷயமா, காய் பழமாகும் சட்டம், காய் தான் பழமாகும் சட்டம். பழம் காயாச்சுன்னா எழுதி பாரு, அதுக்கு எழுதி பாரு. ஒரு பொருள் வந்தால் பூ மலரும், காய்க்கும், பிஞ்சாகும், காயாகும், பழமாகும். மீண்டும் மறுபடியும் பிஞ்சு ஆகுதுன்னா எழுதி பாரு, எழுதி பாரு. அதுக்கு விளக்கம். ஒரு பழம், ஒரு காய் பழமாகும், பிஞ்சு பூ பிஞ்சு காயாகும், பிறகு பழுகும். பழம் காயாகுதுன்னு எழுதி பாரு, அதுக்கு எழுதி பாரு. உனக்கு திறமை இருந்தால் எழுதி பாரு. ஒரு பழத்தை காயா, ஒரு பழம் காயாச்சு, அந்த காய் பெருமை எழுதி பாரு, உனக்கு முடியுமாண்ணா? முடியுமா? ஒரு கிழவை இருக்கான், ஒரு வயசாக கிழவை இருக்கான், அவனை கூப்பிட்றோம், அவனை வாலிபனாக்குறோம். ஏன்னா வாலிபனா எப்படிண்ணா? அதான் பெருமைண்ணா, அதான் பெருமை. ஒரு கிழவனா குமரனாக்குவது பெருமைடா. குமரனை கிழவனை குமரனாக்குனா என்ன அது? அப்போ அவளை எழுத முடியுமா? அதுக்கு பெருமை சொல்ல முடியுமா? அதுக்கு ஒரு கிழவனை குமரனாக்குற ஒருத்தன் எழுதி பாரு அது பெருமையே.
யாராவது முடியும்? இந்த யாராவது இங்கே இந்த கூட்டத்தில் யாராக இருக்காங்களே, ஒரு கிழவன்னு குமரன் ஆக்குறான். அது பெருமையை சொல்லி பாரு, அவனுக்கு எழுதி பாரு. ஏடு அடங்குமா? அதுக்கு ஏடு அடங்குமா? எழுத முடியாது. இதை மாதிரி 100 கோடி பெருமை உழவன் முருகன் ஒரு மனிதனை மீண்டும் பிறவாமைக்கு வாய்ப்பு கொடுத்தான். அப்போ என்ன செஞ்சான்? அந்த அசைகிற பொருளை இறுக்கி பிடிச்சிட்டான். இன்னும் சுருக்கமாக சொல்லாமனா, உன்னை வஞ்சிக்கிறதில்ல உடம்பு, உன்னை வஞ்சிக்கல காமம், விந்து, சுக்கிலம், அதே உன்னை காப்பாற்றும். என்னடா இவ்வளோ மர்மமா? உன்னை வஞ்சிக்கக்கூடிய சுக்கிலம் அல்ல விந்து, அதே உன்னை இளமையாக்கலாம். என்ன இப்போ அதோட மர்மம் என்ன? உன்னை வஞ்சிக்கக்கூடிய விந்து, நரகத்துடைய விந்து சுக்கிலமானது, அதே உனக்கு அமிர்தமாக மாறுண்டா. எழுதி பாரு, இதுக்கு எழுதி பாரு, எவ்வளோ ஏட்டு எழுதிருப்ப? 100 கோடி பேப்பரில் எழுத முடியுமா அதை? ஓ, எந்த விந்து உன்னை வஞ்சிக்குதோ, எந்த சுக்கிலம் உன்னை நரகத்தை தள்ளுதோ, அதுவே உன்னை காப்பாற்ற சொல்கிறது எழுதி பாரு. எத்தனை ஏடு எழுதுவதற்கு? 100 கோடி எழுதுமா? எழுத அடங்காதுடா. அதுதான் உண்மை இது. ஆக முருகன் பெருமையை பேசினால் சுக்கிலந்தான் மனிதனை காப்பாற்றும். உன்னை நரகத்தை அதே சுக்கிலம் விந்து, அதே உனக்கு அமிர்தமாக மாறுகின்ற ரகசியம் சொன்னவன் முருகன் தான். எழுதி பாரேன், இதுக்கு ஏதாவது ஏடு இருக்கா? அதுக்கு ஏடே இல்லை. அவ்வளோ ரகசியத்தை அறிந்தவனா முருகன். ஏடா உடம்பை வச்சிக்கூடிய உடம்பை, இந்த உடம்பு வச்சக்கூடும் நாரும் 3 நாளைக்கு குளிக்காட்டி நாரி போகும். இந்த உடம்பை மாற்றி காய்ச்சடா, ஒளி உடம்பாக்கலாம் உடம்பை, தக்க தக்க தக்கன்னு இருக்கும் உடம்பு. பப்பா இப்போ இப்பட்ட முருகன் பெருமையை உணருன்னா என்ன செய்வான்? அவன்கிட்ட கேட்கணும், எப்படி அந்த வாய்ப்பு? ஒன்றுடா முருகன் ஏழைக்கிட்ட அன்பு காட்டண்டா, என்ன எவ்வளோ வம்பு, எவ்வளோ வாய்ப்பு இருந்துச்சுன்னா, நான் குடித்தாலும் ஒரு மரத்துக்கு தான் குடிப்பேன். தர்மம் தான் என்னை காப்பாற்றுச்சு, தர்மம் தான் என்னை காப்பாற்றுச்சு. சைவத்தை கடைபிடித்தேன், annadhanam செஞ்சேன், ஏழை எளிய மக்கள் அன்பு காட்டினேன். என் அன்பு தான் என்னை அன்பு சிவம் இரண்டென்பு அறிகிறார். அன்பே சிவமோது யார் அறிகிறார்? அன்பே சிவமாவது ஆறு இருந்த பின் அன்பே சிவமாக அமர்ந்திருந்தன. அப்போ அன்பின் வழியது உயிரில்லை, அதில் 80 பொறுத்த. ஆகவே அன்பு தான் மனிதனை கடவுளாக்கும். அது எப்படின்னா, முருகா அடியனுக்கு ஞான சித்திக்கு அருள் செய்யும் தாயே, அடியனுக்கு ஞான சித்திக்கு அருள் செய்யும் தாயே, அடியனுக்கு ஞான சித்திக்கு அருள் கேட்டுக்கிட்டே வாடா. கேட்டுக்கிட்டே இருக்கணும். கேட்க கேட்க அவனை பார்க்குறான். யார் அவன் கேட்குறான்? நான் பாவிதான் தாயே, நீயோ புண்ணியவானப்பா, இந்த பாவின் பார் கருணை கொண்டு என்னை ஒரு பார்வை பார்ப்பா, அடியனுக்கு ஞான சித்திக்கணும் தாயே, அடியனுக்கு ஞான சித்திக்கு கேட்டுக்கிட்டே இருப்பான். எல்லா ஞானியை தான் கேட்டிருக்காங்க. அப்போது ஒரு முறை முருகா அடியனுக்கு ஞான சித்தி கேட்டால் 9 ஞானிகள் பார்க்குறான். ராமலிங்க சாமிகள், மாணிக்க வாசகன், திருஞான சம்பந்தன், போக மகர்ஷி, புஜட மகர்ஷி, பெரிய பெரிய மகான்கள்லாம் அவனை பார்க்குறான். ஒரு மனிதன் என்ன கேட்குறான்? அவன் இது வேணும் இது வேணும்னு கேட்குறான். ஒன்றும் கேட்கலவே, இதுவும் வேண்டும் அது வேண்டும், முருகா அடியனுக்கு ஞான சித்திக்கணும். அப்போது 9 ஞானிகள் போகணும்னு பார்க்குறான். யார் அவன்? புஜட மகர்ஷி கேட்குறான். யார் கேட்குறான் அவன்? ஒரு மனிதன் என்னை கேட்கிறான். அந்த ஒரு ஒரு மனிதனை 9 கோடி ஞானிகள் பார்க்குறான். அவன் பார்த்தா எப்படி இருக்கும், புண்ணியவான் பார்த்தா எப்படி இருக்கும், அவனை வாய்ப்பு இருக்குது. அவன் பெருமையை பேச முடியாது. ஒரு 100 ஆண்டுக்கு 100 கோடி ஆண்டுகள் பேசணும் பெருமை. இதை பேசிட முடியாது. ஒரு ஒரு வாலி ஒரு கிழவனை குமர் நாக்கினா பெருமை இருக்க எழுத முடியுமா? ஒரு காய் ஒரு பழ காயாச்சுன்னா பெருமை எழுத முடியுமா? அப்பேற்பட்ட பெருமை ஒரே முருகன். ஆகவே நீங்கள் எல்லாம் பொறுத்திருங்கள். வருகிற சித்திர மாதம் முருகன் வருவான், உலக மக்கள் நன்மை அடைகிற நம்ம தான் செய்ய போகிறோம். யார் யார் யோக்கிய, இந்த யோக்கிய ஒருத்தர் கிடையாது. அந்த யோக்கியதை நமது கட்சிக்கு தான் உண்டு. விலைவாசியை கட்டுப்படுத்துவோம், நியாயத்தை நிலைநிறுத்துவோம், எல்லாம் நம்ம செய்வோம். ஆகவே அன்பருக்கு வேணா அதோடு பேசுகிறேன். இப்போதோடு இப்போ தான் கொஞ்சம் தெம்பு வருது எனக்கு. இப்போ தான் ஒரு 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 15 நாளாக சாப்பிட்றேன், 2 நேரம் சாப்பிட்றேன் கஞ்சி, 2 நேரம் சாப்பிட்றோம் கஞ்சி சாப்பிட்றோம். ஆனால் எனக்கு கஞ்சி தான் போயே போகுது எனக்கு இந்த ரசம் இது எனக்கு. ஆகவே அன்பர்களே, நீங்களாம் நீடு வாழ வேண்டும், நம்ம தொண்டர்கள் வாழ வேண்டும். வெளிநாட்டு அன்பர்கள், உள்நாட்டு அன்பர்கள் இங்கே உங்கள் திருவடி வணங்கி உங்கள் ஆசையை நான் விரும்புகிறேன். யார் உங்கள் ஆசையை நான் விரும்புகிறேன். என்னடா அது தலைவர் நான் பேசுகிறேன்? ஆமாம், நான் உங்கள் திருவடிக்கு தொண்டு செய்கிறேனா? இப்போ பேசுகிறதுக்குள்ள இப்போவே நான் ongarakudil ஆசான் உள்நாட்டு அன்பர்களுக்கும் வெளிநாட்டு அன்பர்கள் திருவடிக்கு நான் செருப்பாக இருக்கிறேன். அவர் திருவடி வணங்கி ஆசி பெறுகிறேன். கேட்டால் அவ்வளோ பெரிய வாய்ப்பு. ஆமாம், நான் வாடுறதே உலக மக்களுக்கு தான். நான் வாடுறதே தொடர்களாக தான் வாழ்ந்துட்டுருக்கேன். 80 வயசில் வாழ்ந்துருக்கேன்னா தொடர் உங்கள் உழைப்பு தான். நீங்கள் தான் என்னை காப்பாற்றிருக்கீங்க. நான் உங்கள் திருவடி வணங்கி ஆசி பெறுகிறேன். ஆகவே நீங்கள் வாழணும்னு சொல்லி உங்களை நீடு வாழ வேண்டும், தன் தொண்டர்கள் வாழ வேண்டும், உலக மக்கள் வாழ வேண்டும், உலகத்தை அனைத்து உயிர்கள் வாழ வேண்டும் என்று மனமர வாழ்த்தி முடிக்கிறேன். வணக்கம். வா. ஓம் சரவண ஜோதியே நமோ நமோ. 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 ஓம் முருகப்பெருமான் திருவடியில் போற்றி. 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 இது போதுமே. இந்த வார்த்தை எங்கெல்லாம் விழுவுதோ பாப்பா, இந்த ஓசை கேட்டால், இந்த ஓசை கேட்டால் அவன் ஞானம் வரும். இந்த ஓசை காது விழுந்தா போதும், ஆன்மாவை தட்டி எழுப்புவது. இப்போ நான் பேசினது பதிவு செய்திருந்தால் எங்கெல்லாம் கேட்கிறான், உள்ள உந்தி கமலத்தை தலைவன் இருக்கிறான். என் உந்தி கமலத்தை உன்னை சார்ந்திருக்கா. இப்போ இந்த ஓசை காதலை கேட்டால் அவனுக்கு ஆன்ம ஞானம் உண்டாகும். அவ்வளோ வல்லமை இருக்குது இந்த சொல்லு, இந்த இப்போ சொன்ன சொல்ல பதிவு செஞ்சு வச்சுக்கங்க. இதை இப்போ உள்ளது நான் பேசுகிறேன், உள்ளது தலைவன் பேசிகிட்டு இருக்கான். அந்த அவன் பேசுகிற அந்த சொல்ல சொல்கிறான். ஓம் சரவண ஜோதி என்னமோ நம்மனு சொல்றது முருகப்பெருமான். ஓம் சரவண ஜோதி என்று சொல்ல முருகப்பெருமான். ஓம் முருகப்பெருமான் திருடியை போற்றி சொல்றது முருகப்பெருமான் சொல்கிறான். அவனே பேசிகிட்டு இருக்கான். ஆகவே ongarakudil ஆசானே முருகனா நீ பார்க்க வேண்டும். ஏன்னா அப்படின்னா நான் பொருளாதாரத்தை கண்டு முருங்க மாட்டேன், எதையும் கண்டு மாட்டேன். ongarakudil ஆசானே முருகனே அனுப்பியிருக்கிறான். அவன் தான் இங்கே வந்து பேசியிருக்கான். நான் பேசி அவன் தான் பேசியிருக்கான். தப்பு பேசுகிறேன், தற்பெருமைக்கு பேசுகிறேன், நான் காசுக்காக இல்லை, உலக நன்மைக்கு என்னை அனுப்பிச்சிருக்கிறான். என்னை நம்புங்கள், உங்கள்கிட்ட நான் எதுவும் எதிர்பார்க்கல நான். ஆகவே நீங்கள் நீடு வாழ்ந்து வாழ்க்கிறேன். வணக்கம். வா வா.